Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த இனிப்பு சுவை சாப்பிடும்பொழுது உடல் எடை அதிகரிக்குமா? இது உண்மைதானா? ஸ்வீட் சாப்பிட்டா எனக்கு வெயிட் கெயின் ஆகிடும், ஒயிட் சுகர் எடுத்தால் எனக்கு வெயிட் கெயின் ஆகும், இல்லை இனிப்பை நான் டோட்டலாக அவாய்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். சர்க்கரை நோயாளிகள் எதற்காக இனிப்பு எடுக்கக்கூடாது, இல்லை இனிப்பு எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, இனிப்பு எடுக்கும்போது டைரெக்டாக நம்ம ஸ்வீட் எடுக்காமல் மறைமுகமாக தான் சர்க்கரை நோயாளிகள் எடுக்கணும். நீங்கள் எந்த ஜிம்முக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு டயட் பிளான் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கிறோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது நான் எப்படி உடல் பருமனை அதிகரிக்கிறது, உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா, அப்போ இனிப்பு சுவை யாரெல்லாம் எப்படி சாப்பிடலாம், உடல் பருமன் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளி இருக்கிறவங்க எப்படி சாப்பிடலாம்ன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, சித்த மருத்துவர். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அறுசுவைகள் ரொம்ப முக்கியம். இந்த அறுசுவைகள் தான் நம்மளுடைய உடல் இயக்கத்திற்கே முக்கியமானது. ஒவ்வொரு சுவைக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்குது. எந்த உடல் தேகிகள், அதாவது தேகிகள் அப்படின்னு சொல்கிறது இந்த வாதமா, பித்தமா, கபமா, இதை பொறுத்து இந்த அறுசுவைகள், பஞ்சபூதங்கள் மற்றும் 96 தத்துவங்கள் தான் நம்ம உடலை இயக்கிட்டு இருக்குது. இதில் முக்கியமாக நம்மளுடைய இந்த அறுசுவைகளில் ஒவ்வொரு சுவையும் நம்ம உடலை ஒவ்வொரு முக்கியமான பணியை வந்து செய்யுதுன்னு சொல்லலாம். இப்போது இனிப்பு எல்லாருக்குமே பிடிச்சது இல்லைங்களா? இந்த இனிப்பு சுவை சாப்பிடும்பொழுது உடல் எடை அதிகரிக்குமா? இது உண்மைதானா? இல்லை இனிப்பு சுவையை குறைச்சா எனக்கு வந்து உடல் எடை குறைஞ்சிருமா? இல்லை சர்க்கரை நோயாளிகளுக்கும் இனிப்பு சுவைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? எந்த மாதிரி நம்ம இனிப்பை எடுத்துக்கிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், இல்லை அதிகரிக்காமல் இருக்கும்? உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி இனிப்பு சுவையை சாப்பிடலாம்? இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்டா எனக்கு வெயிட் கெயின் ஆகிடும், ஒயிட் சுகர் எடுத்தால் எனக்கு வெயிட் கெயின் ஆகும், இல்லை இனிப்பை நான் டோட்டலாக அவாய்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இனிப்பு சுவை பொதுவாக நம்ம சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தோம்னா இலையில ஃபஸ்ட்டு இனிப்பு கொஞ்சமாக வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த இனிப்பு எடுத்துக்காமல் லாஸ்ட் அப்படியே அவாய்ட் பண்ணிடுவோம். இல்லை ஸ்வீட் ஃபுட்டெல்லாம் எடுக்கும்போது ஸ்வீட் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிப்போம். இல்லை லாஸ்ட்டாக அதை சாப்பிட்டுக்கலான்ட்டு கடைசியாக சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி இனிப்பு சுவை கொஞ்சம் எதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்? அறு சுவைகளில் இனிப்பு சுவை கொஞ்சமாக நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் அந்த பசி தீயை வந்து அது தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பசியோடு இருக்கும்போது நம்ம ஸ்டொமக்கில் வயிற்று பகுதியில் ஆசிட் செக்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆசிட் செக்ரேஷனை சமநிலைப்படுத்தி அந்த பசி தீ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பசி தீயை வந்து சமநிலைப்படுத்தி அந்த டைஜஷனை கரெக்டாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சரியான விகிதத்தில் நடக்கணும், மந்தம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இனிப்பு சுவையை ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றோம். கொஞ்சம் இனிப்பு சாப்பிடும்போது என்னென்னா நம்ம சலைவரி கிளான்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இனிப்பு உள்ளே போகும்போது ஆசிட் வந்து கொஞ்சம் சமநிலைப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட் வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகள் எதற்காக இனிப்பு எடுக்கக்கூடாது, இல்லை இனிப்பு எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, இனிப்பு சுவை ஏதாவது ஒரு ஸ்வீட் நம்ம சாப்பிட சாப்பிட பிளட் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம எடுக்கக்கூடிய இனிப்பு இருக்கு இல்லைங்களா, இதோட அதற்கு எதிராக இருக்கக்கூடிய சுவையும் நம்ம சேர்த்து சாப்பிடணும். சித்த மருத்துவத்தோட விதியே அப்படிதான். ஒரு உணவு நம்ம எடுக்கிறோன்னா அதற்கு நட்பு சுவை, பகை சுவை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அப்போது இனிப்பு எடுக்கும்போது எந்த மாதிரி சுவையை கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் அதாவது இனிப்புனால பாதிப்பு ஏற்படாமல் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா டோட்டலாக இனிப்பை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஸ்வீட்டே நான் எடுக்கிறது கிடையாது. ஸோ உடனே என்ன பண்ணுறேன்னா கசப்பாக டெய்லி பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறேன், கசப்பாக இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. கசப்பு வந்து என்ன பண்ணுன்னா இனிப்பை வந்து தூண்டுவிக்க தான் செய்யும். அப்போது இனிப்புக்கு நேரான ஒரு சுவை என்னன்னு பார்த்தோம்னா காரம். பொதுவாக சித்த மருத்துவத்தில் நம்ம வந்து நாடி பார்க்கும்போது பார்த்தோம்னா வலது கை இடது கை ரெண்டு கையிலையும் பார்ப்போம். இந்த வலது கையில் பார்க்கும்போது இனிப்பு சுவை, அதாவது சுவை எல்லாமே சேர்ந்தது தான். சுவை, நாடி, பஞ்சபூதம் எல்லாம் சேர்ந்து தான் நாடியில் பார்ப்போம். அப்போது வலது கையில் பார்க்கும்போது அந்த கபநாடி தான் இனிப்பை குறிக்குது. அப்போ இடது கையில் வந்து பார்க்கும்போது கபநாடி காரத்தை குறிக்கும். அப்போது இனிப்புக்கு நேரான சுவை அப்படின்னு பார்க்கும்போது காரம் தான். பொதுவாகவே நம்ம இனிப்பு ஏதாவது சாப்பிட்டா கொஞ்சமாக சைடில் கொஞ்சம் காரம் வச்சு சாப்பிட்றது, மிக்சர் வச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி ஹேபிட் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே காலப்போக்கில் மறைஞ்சிட்டு வருது. ஸோ இனிப்போட கொஞ்சம் காரம் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. இது யாரெல்லாம் அவாய்ட் பண்ண, இப்போ சர்க்கரை நோய்கள்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறேன், நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன், தேன் எடுத்துக்கிறேன், வேணா ஒயிட் சுகரை நான் அவாய்ட் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. இனிப்பு எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது இனிப்பு தான். ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். நான் வந்து ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டேன் மேம், ஆனால் வெல்லம் சேர்க்குறேன், கருப்பட்டி சேர்த்துக்கிறேன், தேன் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்புனா அது நம்மளுடைய மதுமேகம் அப்படின்னு பேர் சர்க்கரை நோய்க்கு சித்த மருத்துவத்தில். மதுமேகம், மேகம்னா அதிகமான நீர் வெளியேறக்கூடியது, மதுனாவே இனிப்பு, அதாவது தேன் மாதிரி இனிப்பாக இருக்கக்கூடியது, அதுக்காக தான் அந்த பேர் வச்சுருக்காங்க. அப்போ இனிப்பை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா அதோடு சேர்த்து கொஞ்சம் காரம் எடுத்துக்கணும். டோட்டலாக நம்ம உடல்லையே இந்த இனிப்பு நீர் மதுமேகத்தை குறைக்கணும் அப்படின்னா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்துக்கணும். இதுக்கு தான் நம்ம வந்து துவர்ப்பாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நாடி பார்க்கும்பொழுது நமக்கு இந்த கபநாடி வலது கரத்தில் வந்து பார்க்கும்பொழுது கபநாடி அதிகரித்து இருந்துச்சுன்னா உடலில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்குது, அதே சமயம் சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இடது கையில் பார்க்கும்போது கபநாடியில் அந்த காரத்தன்மை குறைந்திருக்கும் போது, அது கபம் குறைந்திருக்கு அப்படின்னா அப்போது டைரெக்டாக நமக்கு என்ன அர்த்தம், உடலில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்குது, பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இனிப்பு சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா இனிப்போட ஒரு தன்மையே என்ன, நம்ம உடலில் சதைகளை வளர்க்கக்கூடியது, தசையை வளர்க்கக்கூடியது. நம்ம நல்லா பார்த்தோம்னா தெரியும், சர்க்கரை நோய் ரொம்ப அதிகமாக அதிகமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா இமிடியேட்டாக ஐயோ பிளட்டில் வந்து சுகர் வந்துருச்சு, இனிமேல் நம்ம ஸ்வீட்டே டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்வீட்டை அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட்டில் இருக்கும்போது பார்த்தோம்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகிறது ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்? ஸோ அப்போ சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு சாப்பிடலாமா அப்படின்னு வரும். இனிப்பு எடுக்கும் போது டைரெக்டாக நம்ம ஸ்வீட் எடுக்காமல் மறைமுகமாக தான் சர்க்கரை நோயாளிகள் எடுக்கணும். அது மறைமுகமாக அப்படின்னு சொல்லும்போது நம்ம பழங்கள் மூலியமாகவோ சில வகையான காய்கறிகள் இதை எடுக்கலாம். பட் டைரெக்டாக நம்ம இனிப்பு சுவை எடுக்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இனிப்புவோட தன்மையே என்னன்னு நான் சொல்லிட்டேன், அதாவது தசைகளை வளர்க்கக்கூடியது. இனிப்பு வந்து தசையை வளர்க்கும். அப்போது அதிகமாக உடல் பருமன் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க டோட்டலாக நம்ம இனிப்பை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் எந்த ஜிம்முக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு டயட் பிளான் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் சரி, அப்போ அந்த டயட் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் இருக்கும், ஃபைபர் இருக்கும், டேஸ்ட் வந்து எல்லாமே இருக்கும், எல்லா சுவைகளும் போட்டிருப்பாங்க. ஆனால் இனிப்பு சார்ந்த ஒரு டயட் மட்டும் அதில் இருக்காது. ஸோ எந்த டயட் சார்ட் எடுத்தாலும் சரி அதில் இனிப்பு இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இனிப்பு மறைமுகமாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இனிப்பு எடுக்கும்பொழுது உடல் பருமன் நிச்சயமாக அதிகரிக்கும். அப்போ உடல் பருமன் நிறைய பேர் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கிறோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது நான் எப்படி உடல் பருமனை அதிகரிக்கிறது, உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா டைரெக்டாக நம்ம இனிப்பு சுவை எடுத்துக்கலாம். அப்போ இனிப்பு சுவைன்றது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தசைகளை அதிகரிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடியதான். இதற்காக தான் நம்ம சித்த மருத்துவத்தில் லேகிய வகைகள் எல்லாமே பார்த்தோம்னா இனிப்பாக இருக்கும். அப்போ இனிப்பாக இருக்கக்கூடிய லேகிய வகைகள் எதற்கு கொடுக்குறோம்? உடல் வன்மைக்கும் தசையோட வன்மைக்கும். அப்போது யாருக்கெல்லாம் இது தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம நெல்லிக்காய் லேகியம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு பார்த்தோம்னா குமரி லேகியம் கொடுங்க, வான்குமரி லேகியம் கொடுங்க, மலச்சிக்கல் இருக்கா கடுக்காய் லேகியம் எடுத்துக்கோங்க. அப்போ லேகிய வகைகள் எல்லாமே பார்த்தோம்னா இனிப்பு சுவை அடிப்படையாக வச்சது தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இனிப்பு சுவை அந்த இனிப்போடு சேர்ந்து அந்த மூலிகைகளை எடுக்கும் போது உடல் வன்மை பெறுது. அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த நெல்லிக்காய் லேகியம் எடுத்துக்கோங்க, தேற்றான்கொட்டை லேகியம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய சுவையோடு சேர்ந்து இனிப்பாக நம்ம கொடுக்கும்பொழுது உடலில் அது மருந்தாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் சித்த மருத்துவத்தோட ஒரு வழிமுறை. என்னன்னு பார்த்தோம்னா சுவைகளையுமே வந்து மருந்தாக மாற்றி எடுக்கக்கூடியது, ஒவ்வொரு தேகிகளுக்கும் ஏற்ற மாதிரி எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றது தான். ஸோ அப்போது உடல் எடை குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள், அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்துக்கலாம்னா துவர்ப்பு சார்ந்த பொருட்கள், இனிப்பு மைல்டாக இருக்கக்கூடிய மூலிகைகளோட துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய மூலிகைகள் சேர்த்து எடுக்கும்போது நமக்கு அந்த சர்க்கரை நோய் அப்படின்றது கட்டுக்குள் வரும். அதே மாதிரி உடல் வன்மையை அதிகரிக்கிறதுக்கும் இந்த மாதிரி லேகிய வகைகளை எடுத்துக்கணும். அதாவது இனிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய மருந்துகளை எடுக்கணும். அப்போ பொதுவாக இனிப்பு அப்படின்னு சொல்கிறது தசைகள், தசைகளோட வன்மைக்கும் வலிமைக்கும் இந்த இனிப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டர் வெயிட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், சிலருக்கு வந்து இந்த தசைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். மயஸ்தீனியா கிராவிஸ் மாதிரி சில நோய்கள் இருக்கிறவங்க, மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, அதுக்கப்புறம் சிலருக்கு வந்து தசை சூம்பல் நோய் அப்படின்னு இருக்கும், அட்ரோஃபி இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய லேகிய வகைகள், மணப்பாகு வகைகள் இதை வந்து எடுத்துக்கலாம். மணப்பாகுமே இனிப்பாக இருக்கக்கூடிய மருந்து வகை தான். ஸோ அப்போது ஒவ்வொரு நோய்க்குமே சுவையை அடிப்படையாக வைத்து நம்ம உடல் தாதுக்களை வந்து அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போ இனிப்பு சுவை யாரெல்லாம் எப்படி சாப்பிடலாம், உடல் பருமன் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளி இருக்கிறவங்க எப்படி சாப்பிடலாம்ன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.